தென்காசி மாவட்டத்தில் ஈச்சந்தா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு இடம் வந்திருக்குங்க. எப்படின்னா சென்டுக்கு 6500 ரூபா, 1 ஏக்கர் 80 சென்ட் சின்னதாங்க இடம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரண்டேஜ் மட்டும் 300 அடிங்க. இது பஞ்சாயத்து பாதை, ப்ராப்பரான பாதை. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃபுல்லும் தென்னை மரம் எல்லாம் போட்டிருக்காங்க. சின்ன இடம் தான். பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாருங்கள், தேக்கு மரத்தை பாருங்கள். தேக்கு மரம் ஃபுல்லும் தேக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனை பாருங்கள். பஸ் ஸ்டாண்டு இதை காட்டிருங்கண்ணே. அருமையான லொக்கேஷனில் பஸ் ஸ்டாண்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நெல் விளையும் பூமி. இந்த ரோட்டில் கரெக்டாக ஒரு 500 மீட்ரு, அரை கிலோமீட்டர் கூட போக தேவையில்ல. அந்த மாரி லொக்கேஷனில் ஒரு இடம், ஒரு சூப்பரான இடம். ரேட்டு ஃபைனல் ரேட்டு, நேரடி ஓனர். இடத்த பாருங்கள். ஏன்னா இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா செம்மரம், தேக்கு, ஒரு நெல்லி மரம், மாந்தோப்பு, ஒரு கோழி பண்ணை. பக்கத்துலேயே கோழி பண்ணை இருக்குது. அதனால் தாராளமாக கோழி பண்ணை போடலாம். இங்கோடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் தென்னை மரம் போட்டிருக்கு. மண் பாதை, பஞ்சாயத்து பாதை, ப்ராப்பரான இடம், நேரடி ஓனர் எப்பவும் போல். ஈச்சந்தா கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேந்த மரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 கிலோமீட்ரு எக்ஸாக்டாக. அடுத்து சொரண்டா 18 கிலோமீட்ரு, தென்காசி 33 கிலோமீட்ரு, சங்கரன்கோயில் இங்கோடி அப்படி சுற்றி நடுசில் அமைஞ்சிருக்கு. தோப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த எடுத்து தாராளமாங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு.